ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தேசிய ஆயுர்வேத தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் முக்கிய நக்சல் தலைவர்கள் இரண்டு பேர் பாதுகாப்புப் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சர்வதேச அளவில் எழுந்துள்ள சூழலின் அடிப்படையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இந்தியா அமெரிக்கா இடையே மேற்கொள்ளப்பட்டன. பங்களாதேஷில் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. சீனா சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கர்மான் கவுர், ரஷ்யாவின் வலேரியா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசிய ஆயுர்வேத தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு ஆயுர்வேதத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் மக்களுக்காக ஆயுர்வேதம், பூமிக்காக ஆயுர்வேதம் என்ற கருப்பொருளுடன் இந்த ஆண்டு ஆயுர்வேத தினம் கொண்டாடப்படுகிறது. கோவாவில் உள்ள அகில இந்திய ஆயுர்வேத நிறுவனத்துடன் இணைந்து ஆயுஷ் அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியை மத்திய ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கலந்து கொண்டு தொடங்கி வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் ஆயுர்வேத துறையில் சிறப்பான பங்களிப்பு செய்தவர்களுக்கு தேசிய ஆயுர்வேத விருதுகளை அவர் வழங்குகிறார். இந்நாளையொட்டி ஆயுர்வேதத்தின் முக்கியத்துவத்தை விளக்கும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கிடையே ஆயுர்வேத தினத்தின் சிறப்புகள் குறித்து தமிழகத்தின் சேலம் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் திரு புகழேந்தி எமது செய்தியாளரிடம் எடுத்துரைத்தார்.
செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வந்து உலக ஆயுர்வேத தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியை ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, பகலும் இரவும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாளில் மனம், உடல், ஆன்மா அனைத்தையும் சமநிலைப்படுத்தி ஆரோக்கிய வாழ்வுக்கு வழிவகை செய்யும் ஆயுர்வேதா. ஆயுர்வேத தின கருப்பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மக்கள் மற்றும் கிரகத்திற்கு ஆன ஆயுர்வேத மருத்துவம். ஆயுர்வேத தினத்திற்கான லோகோ அப்படின்ற பார்த்துக்கிட்டோம்னா, மையத்தில் வந்து தன்வந்திரி பகவானோட நிழல் படமும் அதை சுற்றி ஐந்து இதழ்கள் உள்ளது. அந்த ஐந்து இதழ்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது பஞ்சபூதங்களை குறிக்கின்றவாறு உள்ளது. மூன்று வட்டங்கள் உள்ளது. அந்த மூன்று வட்டங்கள் வந்து இந்த ஆயுர்வேத மருத்துவத்தின் தத்துவமான வாதம், பித்தம், கபம் என்றவை குறிக்கின்றது. இந்த ஆயுர்வேத தினத்தை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் வீராட்சிப்புதூர் என்ற மலை கிராமத்தில் ஆயுர்வேத மருத்துவ முகாம் நடத்தப்படவும் இருக்கின்றது. அதை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் வேண்டப்படுகிறது.
நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் பாதுகாப்புப் படையினர் மேலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மகாராஷ்டிரா சத்தீஸ்கர் எல்லையில் நாராயண்பூர் மாவட்ட பகுதியில் நக்சல்களின் முக்கிய தலைவர்களான கட்டா ராம்சந்திர ரெட்டி, கத்ரி சத்யநாராயணன் ரெட்டி ஆகியோர் பாதுகாப்புப் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச அளவில் எழுந்துள்ள சூழலின் அடிப்படையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இந்தியா அமெரிக்கா இடையே மேற்கொள்ளப்பட்டன. இது தொடர்பாக நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐ நா பொதுச்சபை கூட்டத்திற்கு இடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் திரு மார்க்கோ ரூபியோவை சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள டாக்டர் ஜெய்சங்கர், இருதரப்பு மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து அமெரிக்க வெளியுறவு அமைச்சருடன் தாம் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். சைகை மொழி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. காது கேளாதோரின் மனித உரிமைகளை உணர்த்துவதில் சைகை மொழியின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியை சைகை மொழி தினமாக ஐ நா பொதுச்சபை அறிவித்தது. சைகை மொழி உரிமைகள் இல்லாமல் மனித உரிமைகள் கிடையாது என்ற தலைப்பில் இந்த ஆண்டு சைகை மொழி தின நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதுதில்லியில் நடைபெறவுள்ள இதற்கான நிகழ்ச்சியில் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் பங்கேற்கவுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் பெரும் பயன்களை அளிக்கும் என்று பல்வேறு தரப்பினர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மத்திய அரசின் இந்த நடவடிக்கை அனைவருக்கும் உகந்தது என்று ராமநாதபுரம் மாவட்ட வர்த்தகர் சங்க செயலாளர் திரு கோவிந்தராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மக்கள், வணிகர்கள் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நவராத்திரி மற்றும் தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரி விகிதத்தை குறைத்துள்ளார்கள். இது வணிகர்கள், ஏழை எளிய மக்கள், பெண்கள், நோயாளிகள், அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் பெரிய பலனை கொடுக்கும். மக்கள் பயன்படுத்தக்கூடிய பால், தயிர், அத்தியாவசிய காய்கறிகள், பழங்கள், பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய சானிட்டரி நேப்கின், மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய எழுதுபொருள்கள், சில வகை பேப்பர்கள், நோட்டு புத்தகங்கள் அனைத்துக்கும் முழு வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதில் நாங்கள் முழுமையாக வரவேற்கின்றோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
யூதர்களின் புத்தாண்டு தினமான ரோஷ் ஹஷானாவையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அந்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த புத்தாண்டு அனைவரது வாழ்க்கையிலும் அமைதி, நம்பிக்கை மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கும் என்று கூறியுள்ளார். பங்களாதேஷில் டெங்கு காய்ச்சல் பரவல் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று மட்டும் பனிரண்டு பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இதுவரை நூற்று எழுபத்தொன்பது பேர் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்ததாக கூறியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எழுநூற்று நாற்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் இந்த ஆண்டு டெங்குவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை நாற்பத்தெட்டாயிரத்து எண்ணூறை கடந்துள்ளதாக பங்களாதேஷ் அரசு தெரிவித்துள்ளது. அசாம் மாநிலம் போடோலாந்து பிராந்தியத்தில் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் எழுபத்து ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. கோக்ரஜார், பத்சா, சிராங், உடல்குரி, தமில்பூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் நடைபெற்ற இத்தேர்தல் மூலம் நாற்பது உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். மொத்தம் முன்னூற்று பதினாறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வாக்கு எண்ணிக்கை வரும் இருபத்தி ஆறாம் தேதி மேற்கொள்ளப்படுகிறது. அசாமில் காலமான பிரபல பாடகர் ஜுபின் கார்கின் இறுதிச் சடங்கு இன்று பிற்பகல் சோனாப்பூரில் நடைபெறுகிறது. அவரது உடலுக்கு ஏராளமானோர் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குவஹாத்தியில் உள்ள அர்ஜுன் பூகேஸ்வர் பரு விளையாட்டுத் திடலில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு வடகிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் அஞ்சலி செலுத்துகின்றனர். மகாராஷ்டிரா மாநிலம் லாத்தூர் மாவட்டத்தில் நேற்று பிற்பகல் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக மஞ்சாரா, லோவர் தெர்னா மற்றும் தவார்ஜா அணையின் மதகுகள் திறக்கப்பட்டதை அடுத்து ஆறுகளிலும் கால்வாய்களிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக நிலங்கா மற்றும் அவுசா வட்டங்களில் பல்வேறு கிராமங்களுக்கான சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. லத்தூர் ஜஹீராபாத் தேசிய நெடுஞ்சாலை வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இடங்களில் ராணுவத்தினரும் தேசிய பேரிடர் நிவாரணப் படையினரும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கர்மான் கவுர், ரஷ்யாவின் வலேரியா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் பின்லாந்தின் அனஸ்டாசியா, இத்தாலியின் ஜெசிகா இணை காயம் காரணமாக போட்டியிலிருந்து வெளியேறியதை அடுத்து இந்த இணை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லக்னோவில் இன்று தொடங்குகிறது. இத்தொடரின் முதல் ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் பெங்களூரு குஜராத் அணியையும் உத்தரப்பிரதேசம் தமிழக அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் குஜராத் தெலுங்கு அணியையும் ஜெய்ப்பூர் மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. கொரிய ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று சோன் நகரில் தொடங்கியது.
புதுதில்லியில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கவுள்ள உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியின் தொடக்க அணிவகுப்பில் இந்தியாவின் சார்பில் பிரீத்தி பால் தேசியக் கொடியை ஏந்திச் செல்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய ஆயுர்வேத தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் முக்கிய நக்சல் தலைவர்கள் இரண்டு பேர் பாதுகாப்புப் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சர்வதேச அளவில் எழுந்துள்ள சூழலின் அடிப்படையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இந்தியா அமெரிக்கா இடையே மேற்கொள்ளப்பட்டன. பங்களாதேஷில் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. சீன சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கர்மான் கவுர், ரஷ்யாவின் வலேரியா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.